Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை புலம்பல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, ஆண்டவர் என்ன செய்யணுமா? நோக்கி கூப்பிடணுமா? ஆண்டவரை நோக்கி ஆஹ் தேவை உள்ள மனுஷனை பார்த்துருக்கீங்களா? தேவப்பிள்ளை, அநேக இடங்கள்ல தேவை உள்ளவங்க தான் கூப்பிட முடியும். ஒரு தேவையும் இல்லை, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, கவலையும் இல்லை, எந்த போராட்டம் இல்லைன்னா நம்ம கூப்பிடவே மாட்டோமே, அப்படிதானே? ஹல்லேலூயா. ஒரு பிசினஸ், ஒரு சின்ன ரோட்டோரத்துல ஒரு பெண்ணு விற்கிறாங்க, அப்படிதானே? பெண்ணோ பேப்பரோ ஏதோ விற்கிறாங்க. அவங்களுக்கு தேவை என்ன? வித்தா தான் காசு கிடைக்கும். அதுக்காண்டி என்ன செய்வாங்க? எல்லாத்துலையும் நோக்கி பெண்ணு வேணுமா, பெண்ணு வேணுமா, பேப்பர் வேணுமா, இப்படி எல்லாம் கூப்பிடுவாங்க. அது இப்படி தானே? அதே மாதிரி ஒவ்வொரு பிசினஸும் வித்தியாசமா இருக்கு. அதுக்கு விளம்பரங்கள் வித்தியாசமா கொடுக்குறாங்க. ஆனா தேவ சமூகத்துல நம்ம ஆண்டவரை என்ன செய்யணும்? அப்பா பிதாவேன்னு சொல்றாரு. அப்படி நோக்கி எசப்பா எசப்பான்னு நோக்கி கூப்பிட்டு, ஆண்டவரே என் கண்கள்ல பிரச்சனை இருக்கு, என் சரீரத்துல பிரச்சனை இருக்கு, என் பிள்ளைக்கு மைண்டில் எது பேச அதுக்கு என்னதான் வாங்கி சாப்பிட்டாலும் என்ன மெடிசன் இருந்தாலும் அதுக்கு மெமரி பவர் ஏறவே மாட்டுது. அதே தான் சொல்லி ரிங்டோன் மாதிரி பாடிட்டு இருக்குது. பிள்ளைகளுக்கு ஒன்றும் புரிய மாட்டுது. படிக்க சொன்னா படிக்க மாட்டுது, டியூஷன் போனா டியூஷன்ல செட் ஆக மாட்டுது, குடும்பத்துல எதை சொன்னாலும் யாரும் கேட்க மாட்றாங்க. உங்களை அங்கலாய்ப்பு, உங்களுடைய ஆசீர்வாத குறைவுகளை குறித்து, வியாதிகளை குறித்து, போராட்டத்தை குறித்து, பிரச்சனைகளை குறித்து யார்கிட்ட சொல்லுமா? ஒரு மனுஷன் போயா, மனுஷர்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஒண்ணு சொன்னா ஒன்பதாட்டு வெளியே போய் சொல்லிடுவாங்க. இது தேவைதானா? நீங்க காலையில எந்திரிச்சு அதிகாலையில் என்ன தேடுகிறவன் கண்டடைவான்னு சொன்னாங்க தேவ பிள்ளைகளை. அதிகாலையில் எந்திரிச்சு தேவ சமூகத்துல நல்லா பிரஷ் பண்ணிட்டு போய் சமயத்தை இருந்து அதுல இருந்து அமைதியா இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க ஆண்டவர் நோக்கி, ஏசப்பா என் காரியங்கள்லாம் இப்படி இருக்கு, எனக்கு ஒரு விடுதலை தாருங்க, ஒரு சமாதானத்தை தாருங்க, சந்தோஷம் தாருங்க, ஒரு சுகத்தை தாருங்க, என் குடும்பத்துல மேன்மை உண்டாகட்டும், என்னை சுற்றிலும் இருக்கிறவங்க என்னை வேதனை வேதனைப்படுத்துறாங்க, பகைக்கிறாங்க, என் வியாதியை குறிச்சு எல்லாரும் இவன் செய்த சா பாவம் சாபம் தான் இது, இல்ல இவன் தலைமுறைக்குள்ள சாபம் அப்படி சொல்லுறாங்க. நான் எந்த தப்பும் செய்யல ஆண்டவரே, ஒருவேளை அறிந்தும் அறியாமலும் துணிகரமான எந்த பாவம் செய்திருந்தாலும் அது ஆண்டவரே இந்த நிமிஷம் வரை செய்த பாவத்தையும் மன்னிங்க ஏசப்பா. அதனாலதான் இந்த வியாதி வந்துட்டா, அதனாலதான் என் பிள்ளைக்கு இந்த ஆபத்தா, அதனாலேதான் என் மனைவிக்கு இந்த ஆபத்தா, அதனாலதான் என் புருஷனுக்கு இந்த பிரச்சனையா, அதனாலதான் என் குடும்பம் இன்னும் வறட்சியில இருக்குதா, அதனாலதான் என்னுடைய மனம் அழுத்தப்படுதா, அதனால நான் சில மருந்துகள் எடுத்து சுகம் இல்லாம இருக்கிறேனா. ஆண்டவர்கிட்ட கதறி நீங்க ஜெபிக்கும் போது தேவ பிள்ளை அவர் வசனத்துல என்ன பேசுறாரு? ஹல்லேலூயா.
நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். அல்லேலூயா. இயேசுப்பா என்ன பதில் கொடுக்கிறாரு? உங்களுக்கு, எனக்கு, எல்லாத்துக்கும் என்ன சொல்றாரு? நீ பயப்படாதே, நான் உன்னோட தான் இருக்கிற மகனே. அல்லேலூயா. நம்ம போகும்போதெல்லாம் நம்ம கண்ணீரெல்லாம் நம்ம அம்மாட்ட போய் அழுதா எப்படி இருக்கும்? அப்பாய்க்கு முன்னால போய் ஒரு பையனோ பொண்ணோ அழுதா அந்த அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ ஃபீல் வரும். நீங்க ஒருவேளை அம்மா அப்பா இருந்தா, நீங்க அம்மா அப்பா இருந்தா ஒரு பெத்த பிள்ளை கஷ்டத்தோட சாப்பிடல, என் பசிக்குது, இல்ல வயிறு வலிக்குது, தலை சுத்துதுன்னா நமக்கு எவ்வளவு ஃபீல் இருக்கும் யோசிச்சு பாருங்க. நம்ம பிள்ளைக்கு ஒண்ணுன்னா நம்ம சரீரம் மீன் துடிக்கிற மாதிரி துடிக்குமா இல்லையா? அப்போ நம்மளை படைச்ச ஆண்டவருக்கு நம்ம வேதனை தெரியாதா? நம்ம வலி தெரியாதா? நம்ம பிரச்சனை தெரியாதா? நம்ம போராட்டம் தெரியாதா? நம்ம குடும்ப சூழ்நிலை தெரியாதா? நம்ம தொழிலில் உள்ள நஷ்டங்கள் கஷ்டங்கள் தெரியாதா? அவர் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு. அப்ப யார்கிட்ட போனோம்? மனுஷன்ட்ட இல்ல, ஆண்டவர்கிட்ட கேட்கணும். எப்படின்னா மனுஷன் சில காரியங்களுக்கு போகலாம், எல்லா காரியம் போக முடியாது. ஆனா ஆண்டவர்கிட்ட நீங்க காலையில எந்திரிச்சு எனக்கு தூக்கம் இல்லை, சுகம் இல்லை, வேதனை, என் பிள்ளைங்க என் உணர்வை என் ஃபீலிங்ஸை புரி புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, என் மனைவி புரிஞ்சுக்கிற மாட்டான், என் புருஷன் புரிஞ்சுக்கிற மாட்டாரு, நான் நினைச்ச வாழ்க்கை துணை எனக்கு அமையாம இருக்குது, நான் இன்னும் போராட்டத்துல தரித்திரத்திலே இருக்கேன், இன்னும் பல லட்சங்களும் ஆஸ்பத்திரிகளுக்கும் அநேக காரியத்துக்கும் தேவையில்லாத காரியத்தை செலவு பண்ணிட்டு இருக்கிறேன், நான் அநேக காரியங்களை வட்டிக்கு மேல வட்டி வாங்கி வட்டி கட்ட முடியாம இருக்கிறேன். இப்படி என்னென்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சிலவங்க சொல்லுவாங்க பணத்தை வட்டி கொடுத்து திரும்பி வாங்க முடியல, ஜெபிங்க. அதே மாதிரி வட்டிக்கு வாங்கினவங்க ஆண்டவரே நான் திருப்பி கொடுக்கணுமே, மனசாட்சி உள்ள மனுஷர்களை தானே நம்ம ஆண்டவர் பிள்ளைங்க, அதுக்கு ஜெபிங்க. எல்லாத்துக்கும் எல்லா காரியத்தையும் ஜெபிக்கும் போது அவர் என்ன செய்வாரா? ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு நான் மறு உத்தரவுன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும், அது மலை போல இருந்தாலும் எல்லாத்தையும் ஆண்டவர் பனி போல உரியட செய்கிற ஆண்டவர் தான் ஆண்டவர் ரட்சிகரமான இயேசு கிறிஸ்து. இல்லாம நம்ம கடவுளை தேடி தேடி நம்ம வாழ்க்கை அழிஞ்சு போவோம் தவிர நம்ம வாழ முடியாது. மொத சின்ன வயசுலேயே ஆண்டவரை தேடிட்டோம்னா, ஆண்டவர் யாருன்னு புரிஞ்சிட்டோம்னா வளரும் போது நம்ம மைண்டு ஷார்ப்பா இருக்கும். இல்லைன்னா ஒரு சம்பவம் வேதத்துல இதுக்கு முன்னால உங்கள்ட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு ஒரு மழுங்கின கோடாலி, அது ஷார்ப் இல்ல, மழுங்கி போயிருக்குது. அந்த கோடாலியை எடுத்து காலையில ஆறு மணிக்கு வெட்டுறான், சாயங்காலம் வரை வெட்டுறான். ஆனா ஒரு வயதான ஆள் அந்த இடத்துல வந்து சொல்றாரு, தம்பி ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு சொன்ன சொல்றான், ஐயா நான் என்ன செய்யறதுன்னு சொன்னேன். என்ன ஐயா செய்ய முடியும், காலையிலே வெட்ட தொடங்கிட்டேன், இவ்வளவு நேரம் ஆச்சு, சாயங்காலம் ஆயிட்டோம்னா அந்த அந்த அவர் சொல்ல கோடாலி காமின்னு பார்த்தா அது மழுங்கி போயிருக்குது. மழுங்கினதை வச்சு வெட்ட முடியுமா? ஹல்லேலூயா. மழுங்கின பிளேடு எடுத்து ஒரு ஆணா இருந்தா ஷேவ் பண்ணா என்ன செய்யும்? சேவ் பண்ண முடியுமா? வலிக்கும். ஹல்லேலூயா. அது ஷார்ப்பா இருக்கணும். நம்ம மைண்டு நம்ம கடவுளை குறித்து இறை பக்தியை குறித்து ஷார்ப்பா இல்லைன்னா வயசு தான் போயிட்டு இருக்கோம், எழுபதாவும் எண்பதாவும் நம்ம அதே இடத்துல தான் மைண்ட் இருக்கும். நம்ம இதுதான் இல்லை இதுதான் இல்லை. ஆனா பாருங்க, கண்டிப்பு கண்டுபிடிப்புகள் பெரு பருத்து அப்படி பெருகிட்டே இருக்குது. நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல தான் இருக்கோம். நம்ம படிச்ச படிப்பு ஹையா இருந்தாலும் நம்ம மைண்ட் இன்னும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தா, ஒன்னாம் கிளாஸ்லயே இருந்தா எப்படி இருக்கும்? நீங்களே யோசிங்க பாருங்க. அதனால சீக்கிரமா ஆண்டவரை அறிய வேண்டிய விதத்துல, ஏசப்பா நீங்க யாரு, நான் உங்களை நம்புனா நீங்க என்னுடைய வாழ்க்கையில என்ன செய்வீங்க இல்ல, நீங்க தான் ஆண்டவரா எனக்கு வெளிப்படுத்துங்க. நீங்க இதுவரை ஏசப்பாவை பத்தி தெரியாதவங்க, நீங்க இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு வந்தா, ஆண்டவரே நீங்க தான் தெய்வமானா என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இதை என்ன இது ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் எனக்கு ஒரு காட்டுங்க, உண்மையாட்டே நீங்க தெய்வமானா நான் அதை உங்களை நான் புரிஞ்சுக்கிடணும். என் காரியத்தில் ஏதோ ஒரு காரியம், உங்களை ஏதோ பலகீனமோ பிரச்சனைகளோ போராட்டம் தேவைகள் ஏதோ நெருக்கடிகள் அதை குறித்து சொல்லுங்க. ஏன்னா நான் இவ்வளவு நாளுக்குள்ள ப்ரேயர் பண்றேன், எனக்கு இந்த ஒரு காரியத்தை செய்யுங்க, அப்ப நான் உங்களை நூத்துக்கு நூறு நம்புறேன். நீங்க பாருங்க, ஆண்டவர் உங்க உங்களுக்காக ஆண்டவர் எதையும் செய்வார். ஏன்னா உங்களுக்காக எனக்காக தான் ஆண்டவர் என்ன செய்யறார், சிலுவையிலே அறையப்பட்டார். ஏன்னா நம்மெல்லாம் பாவிகளும் துரோகிகளும் தேவ பிள்ளைகளே. நான் நம்ம சிந்தனைக்குள்ள செய்த பாவம், நம்ம சரீரத்துல கண்கள்ல அவயங்கள்ல நம்ம ட்ரெஸ்ஸுனால மத்தவங்களை கவர்ச்சியா பா இச்சித்தா கூட அது பெரிய பாவம். ஆண்டவர் அதான் சொல்றாரு, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தமா இருக்கணும் தேவ பிள்ளை. ஆனா அதெல்லாம் செய்யாம நம்ம வந்து சிந்திக்கிறதே வேற. தேவனை தேடி தேடி எந்த மலைக்கு போனாலும் கடவுள் நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறாரு. ஆனா நமக்கு தேடுதெல்லாம் இன்னும் முடியவே இல்லை. ஹல்லேலூயா. நம்ம ஏதோ லை ஒரு லைஃப் பார்ட்னரை கூட தேடுறதுக்கு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு இது பண்ணுவோம். ஆனா ஆண்டவரை தேடுறதுக்கு டைம் இருக்கும், ஒவ்வொரு ஆளுக்கும் டைம் கிடைக்கும். ஒரு ஆள் எனக்கு இருபத்தாறு வயசுல ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு. அதே ஆண்டவர் உங்களுக்கு ஒருவேளை நீங்க பதினஞ்சு வயசுல கூட சின்ன பிள்ளைங்களை கூட ஆண்டவர் வெளிப்படுத்துவாரு. சிலவங்க எண்பது வயசு ஆகுனாதான் அவங்களுக்கு மாற்றம் வரும். அப்பதான் அதுவரை எல்லாம் பார்ப்பாங்க, யோசிப்பாங்க. ஃப்ரீயா இருக்கும்போது இங்க இதெல்லாம் பண்ணினேனே, இதெல்லாம் செஞ்சேனே, அப்ப எதுதான் கடவுள் யோசிக்க வேண்டியிருக்கும். ஆனா ஆண்டவர் இந்த வசனத்து மூலம் ஆண்டவர் என்ன செய்வாரு, நீ அணுகி பயப்படாதே என்றீர். நம்ம எந்த சூழ்நிலையும் பயப்படவே செய்யாதீங்க. எந்த காரியமா இருந்தாலும் நம்மளை படைத்த ஆண்டவர் பார்த்து கொள்வார். அவரை மட்டும் அவர் என்ன செய்யற, கர்த்தருடைய பிள்ளைகள் சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு மட்டுமே நினைங்க. ஆண்டவர் தீமையே செய்ய மாட்டாரு. ஹல்லேலூயா. இனி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்று அந்த வார்த்தையின்படி இந்த நாட்கள்ல உம்மை நோக்கி கூப்பிடுகிற தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில ஆண்டவரே பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொன்னியப்பா. நீர் இந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில எந்த பயம், அவங்க பயப்படுற சூழ்நிலை இருக்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதற்கு ஆட்சேபிக்கிறேன்ப்பா. ஆவியானவர் இரக்கம் செய்வீராக. இந்த குடும்பங்களில் காணப்படுகிற பயத்தின் ஆவி, வாலிப பிள்ளைகள், பெரியோர்கள், பெற்றோர்களிடத்தில் காணப்படுகிற பயத்தின் ஆவிகள், பொருளாதார நெருக்கடி நிமித்தம், வியாதிகள் நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம் பயம் ஆண்டவரே, எதிர்காலத்தை குறித்த பயம் ஆண்டவரே, இப்ப இருக்கிற காலத்துல தேவைகள் சந்திக்க முடியாத பயம், அந்த எல்லா பயத்தையும் மாற்றி ஆண்டவரே ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில எந்தெந்த பயங்கள்லாம் இந்த நாட்களை மாட்டிக்கொண்டிருக்காங்களோ அத்தனை பயத்திலிருந்து முழுமையாக இவர்களுக்கு நீர் விடுதலை கொடுத்தீர் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.